Hi friends, welcome to our channel. நான் இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு என்னாச்சு, என்ன 10 மணி ஆச்சு. அப்போ எனக்கு இப்போ ஒரு குட்டி பசி எடுக்குது. நான் காலത്തെ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி சட்னி சம்மந்தி கறின்னு சொல்லுவோம், அது பண்ணியிருந்தேன். அப்போ நான் ரெண்டே ரெண்டு இட்லி சாப்பிட்டேன். அப்போ எனக்கு இப்போ கொஞ்சம் பசி எடுக்குது. அப்போ நான் இப்போ என்ன சாப்பிட போகிறேன்னு பார்க்கலாம். இப்போ நான் பண்ண போகிறேன் muesli. நான் இதுக்கு முன்னே வீடியோவில் காட்டிட்டுண்டு. இதில் நிறைய நட்ஸு எல்லாம், நட்ஸு அதுபோல் ஓட்ஸு இதெல்லாம் சேர்ந்த ஒரு இதாக்கும் நியூட்ரியன்ஸ் உள்ளது muesli. அப்போ இப்போ நான் நல்லா பாலை ஒன்று கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இதில் நமக்கு தேவையான அளவு muesli போட்டு கொடுக்கலாம். இப்போ நமக்கு இப்போ எனக்கெல்லாம் பசி கொஞ்சம் வந்துன்னா ஒரு மாதிரி டயர்ட் ஆகுது. டயர்டாகி ஒரு மாதிரி தலை சுத்தல் போல். அப்போ நம்ம ஏஜ் ஆக ஆக நமக்கு இது போலത്തെ பிரச்சனைகள் வரும். அப்போ நம்ம அது அப்போது என்ன செய்யணும்னா, பிரேக்ஃபாஸ்ட் பசிச்சா ஸ்கிப் செய்யறது. ஸ்கிப் செய்யாத நமக்கு ஏதாவது சாப்பிடணும். வല്ല ஃப்ரூட்ஸ் இருந்தால் ஃப்ரூட்ஸு. ஒറ്റയ്ക്ക് ஒரு கை കൊണ്ട് கேமரா பிடிக்க நான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ நமக்கு தேவையான நட்ஸ் போட்டு கொடுக்கேன். நான் இதெல்லாம் ஏன் போடுதேன்னு பார்க்காதீங்க, ஒரு ஆளுக்கு இல்லை. நான் இப்போ பண்ணும்போது அனு வீட்டில் இருக்காளா, அவளும் சாப்பிடுவாள். அதுபோல் ஷானு ஸ்கூல் உண்டு, அவளுக்கு இன்னும் எக்ஸாம். அப்போ எக்ஸாம் எழுத போயிருக்கா. ஆனால் அவளுக்கு உடம்பு சரியில்லை. நல்லா காலத்தை எழும்பினதுலேருந்து நைட்டு தொட்டே அவளுக்கு வாந்தி நிறைய 2-3 தடவை நல்லா வாந்தி எடுத்தா. அதுபோல் ஸ்டொமக் பெயின் உண்டு. அப்போ எக்ஸாம் ஆனது கொண்டு அவளை எக்ஸாம் எழுத விட்டுருக்கு. எக்ஸாம் எழுதி முடிச்சது முடிஞ்சிருக்கு. இப்போ அவளை டேடி வந்து அவளை விളിச்சுட்டு வர போயிருக்கு. அப்போ இப்போ ஷானும் வருவா. அப்போ ஷானுக்கும் கொடுக்கலாமில்ல. ஷானு அப்போ காலത്തെ உடம்பு சரியில்லை, അതുകൊണ്ട് பிரேக்ஃபாஸ்ட் அவ்வளோ சாப்பிடல. அப்போ அவளுக்கு வேண்டி நான் 2 இட்லி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு இட்லி இதாக இருக்குது, 2 இட்லி. பின்ன இங்கே வந்து சம்மந்தி கறி பண்ணியிருக்கேன். காலத்தை வந்து பாதி ஆப்பிள் ஷானு சாப்பிட்டா, அதுக்கு பேலன்ஸ் இருக்குது, அதுவும் கொடுக்கணும். அப்போது இதுதான் இப்போ நான் சாப்பிட போகிறேன். அப்போது பின்ன நம்ம வந்து பசிச்சா நம்ம ஃபுட்டு ஸ்கிப் செய்யாத சாப்பிடணும். நம்ம கொஞ்சம் ஏஜ் போக போக எனக்கு வந்து மைக்ரேன் உண்டு. மைக்ரேன் உள்ளது கொண்டு ஃபுட்டு ஸ்கிப் செய்ய பாடில்லை. நம்ம ஃபுட்டு ஸ்கிப் செய்தவங்க நமக்கு தலைவலி உடனே வரும். அப்போ ஃபுட்டு ஸ்கிப் செய்யாத சாப்பிடணும். அப்போ நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.